எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப நாள் வீடியோ போடல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட நூல் இப்போ ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்கு, அதனால் வீடியோ போட முடியல. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்து வரப்போகிறோம், ஸ்டார்டிங்லேருந்து. இது என்ன மிஷின், இது என்ன தொழில் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம முதல்ல சொல்லிட்டு இருந்ததான், அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நம்ம எதுவுமே அதை பற்றி பேசவே இல்லை. அதான் கேட்டிங்கன்னா, இது வந்து என்ன தொழில் சார், நீங்கள் என்னமோ மிஷின் போடுறீங்க, நூல் போடுறீங்க, நூல் வில்லிங்க வீக்கிங்க விற்று பண்ணி கொடுங்கன்னு கே சொல்கிறீங்க, இஎம்ஐங்கிறீங்க, உனக்கு ஒன்றுமே புரியல, இதை பற்றி என்னங்க சார் எனக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஆரம்பத்து வீடியோ பாருங்க அப்படிங்கிறேன். நீங்கள் ஆரம்பத்து வெளில வீடியோ பார்க்க முடியாது. இப்போ சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பனியன் வேஸ்ட்டில் இருந்து நூலை பிரித்து எடுக்கிற மிஷின், அதுக்குண்டான தொழில் தான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பனியன் வேஸ்ட்டை வந்து இந்த மிஷினில் விட்டோம்னா நூலாக பிரித்து வெளியே வரும். அந்த நூலை வந்து நம்ம வந்து கடை கடைக்கு சப்ளை பண்ணி நம்ம நம்ம விற்றுட்ருக்கோம். ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, ஆட்டோமொபைல்ஸு, ஷோரூமு, நம்ம எல்லா பக்கமே வந்து நம்ம வந்து இந்த நூலை வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வந்து இந்த நூல் வந்து இந்த தொழில் வந்து யூஸ் ஆகுது. இதனால் என்ன பயன், இதெல்லாம் வந்து எத்தனை நாளாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து குழந்தையிலேருந்து இந்த தொழில் நான் திருப்பூரில் பண்ணிகிட்ருக்கேங்க. சிவகாசியில் எப்படி பட்டாசோ அதே மாதிரி திருப்பூரில் வந்து பனியன் துணிங்கிறது எங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், குட்டி ஜப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருப்பூரில் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இது உங்களுக்கு எப்படி பண்ணுறது, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் வந்து லைவாக ஒரு டெமோ காமிக்கிறேன். இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு டெமோ காமிச்சிடுறேன். இது எந்த மாதிரி தொழில், இது நம்ம எப்படி பண்ணணும், இதனால என்ன யூஸு, இது எங்கெங்கே சேல்ஸ் ஆகுது, எங்கெங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். சரிங்களா?
இது வந்து பனியன் துணி, சரிங்களா? இது வந்து துணி பாருங்க. இந்த பனியன் துணியை இந்த மிஷினில் விட்டோம்னா அந்த பனியன் துணி வந்து நூலாக வந்துடும். அதை அமுக்கி பிரித்து நூலாக வந்துடும். இது வந்து இப்போ நம்ம விட்ட கிளாத்து, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டெமோ வச்சிருந்த கிளாத்து, சரிங்களா? இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, petrol bunk, workshop, bike workshop, car workshop எல்லா பக்கமே வந்து இந்த நூல் வந்து சேல்ஸ் ஆகுதுங்க. நம்ம இந்த பிரித்து நாங்கள் அப்படித்தான் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அதிக லாபம் வேணும், நீங்கள் நல்லா பண்ணணும், உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்குற லாபம் வருமானம் பத்தலை அப்படின்னு நீங்கள் வந்து விற்கலாம். எங்களுடைய பழைய கஸ்டமருக்கு தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லாகவே நூலாக இருந்தது. நீங்கள் இங்கே கம்பெனிக்கு வந்தவங்களுக்கும் தெரியும், ஏற்கனவே பண்ணுறவங்களுக்கும் தெரியும், ஏன் இங்கே ஏற்கனவே வந்துட்டு போனவங்களுக்கும் தெரியும். இது ஃபுல்லாகவே நூலாக இருந்தது. மார்க்கெட்டில் நிறைய பேர் நூல் சேல் பண்ணுறாங்க, நிறைய பக்கம் நூல் விற்கிறாங்க, நிறைய பேர் மிஷின் பண்ணுறாங்க. யாருமே வந்து மோஸ்ட்லி கரெக்டாக பண்ணுறதில்ல. நூல் வருது, மிஷினில் ஓட்டுறாங்க, அப்படியே வந்து நூலை சேல் பண்ணிடுறாங்க. ஆனால் அது தவறு. இந்த நூலை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும், நல்லா உதறணும், நல்லா உதறி போடணும். அது இங்கே வந்தால் நாங்களே சொல்லி கொடுத்துருவோம். சரி, ஓகே, அதை பார்த்துக்கலாம், நம்ம அதை அப்புறமா பேசிக்கலாம். இந்த மிஷினை பற்றி தொழிலை பற்றி சொல்லிட்டு இருந்தோம். இந்த நூல் வந்து அந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, ஆட்டோமொபைல்ஸு, பெயிண்ட் கடை எல்லா பக்கம் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மிஷினோட காஸ்ட் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். இந்த மிஷினோட விலை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா, சரிங்களா? இதுக்குண்டான மெட்டீரியல், ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அது பூரா ரா மெட்டீரியல் தான். ஒரு கிலோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். டிரான்ஸ்போர்ட் நாங்கள் ஏற்றுக்கிறதுனால ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் பிரித்து திருப்பி எங்ககிட்டயே கொடுக்கும்போது நாங்கள் எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து இப்போதைக்கு திருப்பூரில் இதான் மார்க்கெட் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொன்று பண்ணுறாங்க. நாங்கள் எண்பது ரூபாய்க்கு நாங்கள் எடுத்துக்கிறோம். எங்ககிட்ட எடுக்கும்போது எங்ககிட்ட மெட்டீரியல் வந்து வந்து நீங்கள் எல்லாம் ஓட்டி திருப்பி எங்ககிட்ட கொடுக்கும்போது நாங்கள் ரெண்டே நாளில் பேமெண்ட் கொடுத்துருவோம். நீங்கள் ஓட்டி முடித்து ஒரு ரெண்டு நாள் நாங்கள் பேமெண்ட் கொடுத்துருவோம். இதான் வந்து எங்கள் ப்ரொசீஜர். இதுதான் இதுக்கு உண்டான தொழில். இந்த நூலை வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, ஆட்டோமொபைல்ஸு, டைல்ஸ் கடை, டைல்ஸ் ஷோரூமு. நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டுறவங்க இந்த துணி வச்சு தான் துடைப்பாங்க. கடைசியில் டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் எஃப்ஆர்சி வச்சு பண்ணுவாங்க, ஒட்டுவாங்க. அதுக்கப்புறம் மாவு போட்டு ஒயிட் கலர் மாவு போட்டு தேய்ப்பாங்க. பண்ணினதுக்கப்புறம் இந்த நூலை வச்சு தான் வந்து துடைப்பாங்க. ஸோ டைல்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. டைல்ஸ் கடை, டைல்ஸ் ஷோரூமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இந்த நூலை விற்கிறாங்க. ஸோ நம்ம அதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது. கார் ஒர்க் ஷாப்புக்கும் யூஸ் ஆகுது. ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா துணியை வச்சு யாரும் துடைக்க போகிறதில்ல. இப்போ வந்து இது துணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு துணி, ஒரு கிளாத் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வருது, வரும் நூறு கிராம் வரும். இந்த துணி நூறு கிராம் வருது, சரிங்களா? இதை வந்து ஒரு ஆள் தான் துடைப்பாங்க. ஆனால் இந்த நூல் வந்து அப்படி கிடையாது. இது வந்து நூறு கிராமுக்கு இவ்வளோ வரும், நூறு கிராமுக்கு இவ்வளோ வரும், சரிங்களா? நூலாக பிரிக்கும் போது அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் கொஞ்சம் ஒருத்தருக்கு, இது இது ஒருத்தருக்கு, இது ஒரு டைமு, அந்த மாதிரி இந்த நூறு கிராம் துணியை வந்து நாலாக பிரித்து பண்ணுவாங்க. நாலாக பிரித்து நாலு டைமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதில் போகிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதில் போட்டுருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியும், இதில் வந்து நாலு டைம் யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது இது சீக்கிரமே வந்து அந்த ஈரத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் வந்து இந்த நூலை வந்து எல்லாருமே வந்து எல்லா கஸ்டமர்ஸும் இந்த நூலை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து துணி யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த துணியை பிரித்து அது வர நூலை தான் வந்து எல்லாருமே வாங்குறாங்க. அதுதான் வந்து இந்த நூலோட மிகப்பெரிய முக்கியத்துவம், சரிங்களா? அது ஓகே. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இந்த நூலை தான் பயன்படுத்துகிறாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கறித்துணிக்கும் இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கிலோ வாங்குறாங்க, ஒரு மாதத்துக்கு வச்சுக்கிறாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து அப்படி நம்ம யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த தொழிலில் வந்து இந்த தொழிலில் வந்து இந்த மிஷினில் இதில் பிரிக்கிற துணியை வந்து விட்டோம்னா பிரித்து நூலாக வர்றதை இத்தனை இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். மிஷின் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம். அந்த மிஷினில் துணி கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த துணியை வாங்கி இந்த மிஷினில் விடும்போது நாங்கள் திருப்பி எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். எண்பது ரூபாய்க்கு எங்ககிட்ட மிஷின் கொடுத்து துணி கொடுத்து நூல் வந்து ரெண்டு நாளில் பேமெண்ட் கொடுப்போம். இதில் நிறைய பேர் சார் இதில் மிஷினில் ஸ்பீடு இருக்கா, இதில் எனக்கு வந்து கொஞ்சம் வேகம் வேணும், எனக்கு ஸ்பீடாக ஓட்டுற மாதிரி வேணும்னு கேட்குறாங்க. நான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சின்ன கருத்து சொல்கிறேன். இதோட குவாலிட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் போகிறதா குவாலிட்டி. இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூல் இருக்குது அப்படின்னா இது கடைசி வரைக்கும் இருந்தால் தான் வந்து இதோட குவாலிட்டி. நம்ம ஸ்பீடாக போகும்போது ஸ்பீடாக இழுக்கும், அப்போ இதோட நூல் வந்து கட்டாகி போயிடும், அவ்வளோதான்.
கட்டாயிரும். அப்போ இதோட குவாலிட்டி வந்து பிசுறாயிரும், நூலாக வராது, பிசுறாயிரும். ஸோ வந்து இது வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி வராது. அந்த மிஷினுக்கு நமக்கு வந்து நூலாக வேணும். அப்போ அந்த நூலாக வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஸ்பீடில் வேணுமோ அந்த ஸ்பீடில் நம்ம மிஷினில் செட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இந்த அதனால வந்து இந்த குவாலிட்டிக்கு இந்த ஸ்பீடு தான் கரெக்டு. அப்புறம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சார் எனக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டியாஸ் டைப் ஆஃப்ல மிஷின் இருக்குது அப்படிங்கிறாங்க. நமக்கு என்ன அப்படின்னா இந்த மிஷினில் இதுக்கு மேலே மிஷின் இருந்தாலும் சரி, இதுக்கு கீழே மிஷின் இருந்தாலும் சரி, இதோட மிஷினில் துணி விட்டா மிஷினோட துணியோட நூலோட குவாலிட்டி வேணும், அதோட ப்ரொடெக்ஷன் வேணும். அந்த ப்ரொடெக்ஷன் குவாலிட்டி எல்லாமே நார்மலாக இந்த மிஷினில் தான் வருது. இதுலேயே நான் போய் அந்த மிஷின் சென்சார் மிஷின் இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இந்த மிஷின் வந்து சென்சார் மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம். இந்த மிஷின் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம். அந்த மிஷின் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நீளமாக இருக்கும், வெள்ளை ஒயிட் கலரில். அந்த மிஷின் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம், இது எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கையில் பிரித்து விடுத்து கொடுக்குற மாதிரி வந்து அந்த மிஷின் கொடுக்குறோம். அந்த மிஷின் வந்து நாற்பதாயிரம் இந்த மிஷின். அது இந்த மிஷின் நாற்பதாயிரம். இது வந்து காலில் வச்சுக்கணும். இது வந்து பெடல். இது அமுத்தணும்னா காலில் வச்சு அமுத்திக்கலாம், கையில் வச்சு அமுத்திக்கலாம். சரிங்களா? நம்ம அந்த நூலை தளவை பிரித்து இந்த மிஷினில் விடணும். இதோட டெமோவும் உங்களுக்கு நான் வந்து நாளைக்கு நான் காமிக்கிறேன். இந்த மிஷின் வந்து நாற்பதாயிரம் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நல்லா அதிகபட்சமாக கையில் பிரிக்கணும். கையில் பிரித்து போட்டாவே ஒரு அஞ்சு டு பத்து கிலோ இதில் பிரிக்க முடியும். இதுவும் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், இதுவே நம்ம சேல் பண்ணுறோம். ஆனால் எல்லாத்தோட பெஸ்ட்டு இந்த மிஷின் தான். எழுபத்தி ரெண்டாயிரரூவா நார்மலாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்படி வந்து நம்ம வேறு எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த மிஷின் ஓகே. நம்ம வந்து என்னதான் எச்சு விலை கொடுத்து வாங்கினாலும் அதில் உண்டான குவாலிட்டி தான் வரும். அந்த குவாலிட்டி தான் நமக்கு கிடைக்கும். இதோட குவாலிட்டி தான் அதிக விலைக்கு வாங்கினாலும் சேம் இதை விட குவாலிட்டி கம்மியாக தான் கிடைக்கும் பொழுது இந்த குவாலிட்டி கிடைக்காது. ஸோ நம்ம இந்த குவாலிட்டி தான் நம்ம வந்து எல்லா பக்கம் சேல் பண்ணிகிட்ருக்கோம், இதை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, உங்களுக்கு வந்து இதற்கு மேலே டீட்டெயில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஏதாவது புதுசாக வந்து இந்த இந்த மிஷினை பற்றி ஒரு டெமோ காமிக்கிறேன், சென்சார் மிஷினை பற்றி ஒரு டெமோ காமிக்கிறேன். நாளைக்கு ரெண்டையுமே ஒரு டெமோ காமிக்கிறேன், பார்த்து பண்ணுங்கள். நம்ம புதுசாக வந்து ஆர்கே ட்ரேடிங்னு சொல்லி ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் ஒன்றும் நம்ம வீடியோ போடலை, பேசிகிட்டு இருக்கோம். அதுலேயும் இன்னும் பல புதுவிதமான வந்து எல்லாமே வந்து நம்ம பண்ண போகிறோம். அதையும் பார்த்துங்க, நம்ம வீடியோ பாருங்கள், நாங்கள் சொல்கிற மாதிரி சேல் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிற மாதிரி மிஷினை ஓட்டுங்க. இன்னுமே வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நீ நாளையிலேருந்து இந்த மிஷினை எப்படி ஓட்டணும், இந்த நூலெல்லாம் எங்கே விற்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.